Hello everyone. So இன்னைக்கு வந்து நம்ம நிஃப்டி ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ண போகிறோம். High frequency break out strategy use பண்ணி. இந்த ஸ்ட்ராட்டஜியோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நேற்று க்ளோசிங் ப்ரைஸ் என்ன இருக்கோ அதோட அர்த்தம் எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் hour use பண்ணுவோம். 9:15லேருந்து 9:45 வரைக்கும். டார்கெட் ஸ்டாப் லாஸ் ரெண்டுமே செட் பண்ணி வச்சிடணும். Once target or stop loss reach நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்கொயர் ஆஃப் ஆயிரும். ஆர்எல்ஸ் நமக்கு 9:45 என்ன ப்ரைஸ்க்கு அந்த ப்ரைஸில் ஸ்கொயர் ஆஃப் ஆயிரும். ஸோ இந்த ஆல்கோ சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா ஜாபுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஜாபுக்கு போகிறவங்க மார்க்கெட் பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் மார்னிங் எல்லாமே செட் பண்ணிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் போதும். நமக்கு ட்ரேடிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்கணும். நீங்கள் சிஸ்டமில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இன்னைக்கு மார்க்கெட் செட்டப் பார்க்கலாம் இப்போ நம்ம. ஸோ இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா November 14 and previous day closing price வந்து 25,955 இருக்குது. நம்ம அட் எடுத்துக்கணும். 26,000 call option, then 26,000 put option எடுத்துக்கணும். சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸில் ஃபர்ஸ்ட் கால் ஆப்ஷன் செலக்ட் பண்ணலாம். தென் சிம்பிள் காப்பி பண்ணிக்கணும் கால் ஆப்ஷனுக்கு. தென் பேராமீட்டர்ஸில் ஸ்ட்ரைக் 1 கால் ஆப்ஷன் தரணும். தென் ஸ்ட்ரைக் 2 புட் ஆப்ஷன் தரணும். ஓகே, ஸோ இப்போ ரோபோவில் ஃபீட் பண்ணிக்கலாம். இந்த டேட்டா ஃபீல்டில் ஃபர்ஸ்ட் கால் ஆப்ஷன் ஆட் பண்ணிக்கணும். தென் புட் ஆப்ஷன் ஆட் பண்ணிக்கணும். இப்போ லாட் சைஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் 100க்கு. தென் புட் ஆப்ஷனுக்கு லாட் சைஸ் 100 ஃபிக்ஸ் பண்ணுறோம். இப்போ ப்ராஃபிட் 50,000 செட் பண்ணலாம். ஸோ மார்க்கெட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த robo scalping and strategy base பண்ணும். ஃபியூச்சரில் பை என்ட்ரி இருந்தால் கால் ஆப்ஷன் பை பண்ணும். அதே மாதிரி ஃபியூச்சரில் செல் என்ட்ரி வந்தால் புட் ஆப்ஷன் பை பண்ணும். ஸோ இந்த ட்ரேடிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மினிமம் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா 15,000 தேவைப்படும் நிஃப்டிக்கு. இதே நீங்கள் பேங்க் நிஃப்டி பண்ண போறீங்கன்னா 30,000 தேவைப்படும். ப்ராஃபிட் ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு லாட்டுக்கு நீங்கள் 500 ருபீஸ் ஃபிக்ஸ் பண்ணலாம். இன்னைக்கு வந்து நம்ம 100 லாட்ஸ் பண்ணியிருக்கோம். ப்ராஃபிட் வந்து 50,000 கொடுத்துருக்கோம். ஒன்ஸ் டார்கெட் ரீச் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்கொயர் ஆஃப் ஆயிரும். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த ரோபோ பொறுத்த வரைக்கும் ஓன் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம். ஸோ சப்போஸ் நீங்கள் ஒரு இண்டிகேட்டர் ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி ட்ரேடிங் பண்ணீங்கன்னா நம்ம கோடிங் பண்ணி ஆட்டோமேஷன் பண்ணி கொடுத்துருவோம். கோடிங் கண்டிஷன்ஸ் பொறுத்து நமக்கு ரோபோ தான் ஆட்டோமேட்டிக்காக ட்ரேடிங் பண்ணும். So closing of the candle நமக்கு என்ட்ரி வந்துடும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ செல் என்ட்ரி வந்திருக்கு. ஃபியூச்சரில் புட் ஆப்ஷன் பை பண்ணியிருக்கோம். ஸோ 36,000 ப்ராஃபிட் இருக்குது. ஸோ டார்கெட் ரீச் ஆயிருக்கு ஃபியூ செகண்ட்ஸில். ஓகே, ஸோ இன்னைக்கு கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த என்ட்ரியும் வரல. தென் புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 58,500 ருபீஸ் ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். இப்போ ஆர்டர் புக் பார்க்கலாம். புட் ஆப்ஷன் பை பண்ண ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 222. தென் ஸ்கொயர் ஆஃப் பண்ண ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 2 to 9.8. நீங்கள் ப்ரைஸ் அண்ட் டைமிங் இதெல்லாம் பார்த்துக்கலாம். இன்னைக்கு ஓவரால் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 58,500 ருபீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரோபோ விஷயம் டவுட்னா காலர் வாட்ஸ்அப் பண்ணிருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி அப்படியே ஷூர். Thank you.